செய்ய இன்னது செய்யாதுன்னு சொல்ற அதிகாரம் யாருக்கு இருக்கு? உலமாக்களுக்கு இருக்குதா? அடுத்து என்ன செய்யறோம்? இது கூடாதுங்கிற இது கூடுங்கிறீங்க. என்னடா ஆதாரம்? நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, நீங்க எவ்வளவு பேர் இருக்கிறீங்க? அடுத்த ஆதாரம் என்னது? இங்கிட்டு பாருங்க எவ்வளவு கூட்டம், இங்கிட்டு பாருங்க எவ்வளவு அப்படிங்கிறாங்க. இது மார்க்கத்தில் ஆதாரமா? நிறைய பேர் இருக்கிறதெல்லாம் கரெக்டா போயிருமா? இது ஒரு மார்க்கத்தில் ஒரு அளவுகோலாங்க. நிறைய பேர் போறது சரி, நீங்க ஏன் இருக்கா Quran இருக்குதா? அப்படி பாத்தீங்கன்னா நீங்க முஸ்லீமா இருக்கிற தப்பா போயிருமே. நூத்தி ஐம்பது கோடி முஸ்லீம் இருக்கிறீங்க, நானூத்தி ஐம்பது கோடி முஸ்லீம் இல்லாம இருக்கிறான், அது சரின்னு ஒத்துக்கிறோமா? அப்ப நம்ம உலகத்துல நூத்தி ஐம்பது கோடி இருக்கிறோம், உலக ஜனத்தொகை அறுநூறு, மீதி நானூத்தி ஐம்பது முஸ்லீம் இல்ல. முஸ்லீம் நூத்தி ஐம்பது, நான் முஸ்லீம் நானூத்தி ஐம்பது கோடியில. அப்ப எது அதிகம்? நானூத்தி ஐம்பது அதிகம். விட்டுருவோம் Islam த்தை. மெஜாரிட்டி அடிப்படையில் தீர்மானிக்கிறது என்ன பண்ணணும் பார்க்கணும். எங்க ரொம்ப பேர் இருக்காங்க, உங்களுக்கு நூத்தி ஐம்பது, இதோட மூணு மடங்கு அதிகமா இருக்கிறாங்க, விட்டு Islam த்தை விட்டு ஓடு. அப்படியா முடிவு எடுக்கிறது? ஏன் கோட்டை குப்பத்தில் ஓட்டு எடுப்பு நடத்துவோமா? தொழுவுற எத்தனை, தொழுவாத எத்தனை? எதுங்க கூட இருக்கு உங்க ஊர்ல? எது ஜாஸ்தி? தொழுவாதம் ஜாஸ்தி. தொழுவுறவன் ஜாஸ்தியா தொழுவாதம் ஜாஸ்தியா? தொழுவாதவன் ஜாஸ்திங்கிறார் இந்த சொல்லிட்டாரு. அப்ப கோட்டை குப்பத்தில் ஓட்டெடுப்பு நடத்தணும். தொழுகை தொழுகையாளி எல்லாம் கையெழுத்துங்க ஐம்பது, தொழுவாதவெல்லாம் கையெழுத்துங்க ஐநூறு. அப்ப எது சரி? எது சரி? தொழுவாம இருக்கிறது சரியா? உங்க கணக்குப்படி நிறைய பேர் செய்யற சரின்னு சொன்னா தொழுவாம இருக்கிறது சரி. ஏன்னா ஐநூறு பேர் தொழுவாம இருக்கிறாங்கல்ல, ஐம்பது பேர் தான் தொழுவுறீங்க. ஒழுங்கா ஜக்காத்து கொடுக்குற எத்தனை பேரு? கோட்டை குப்பத்தை ரெண்டு கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் ஜக்காத்து கொடுக்குறீங்க, மீதி பேர்லாம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஜக்காத்து கொடுக்க கூடாது. இந்த நிறைய பேர் கொடுக்காம இருக்காங்கல்ல. இதா இது இல்லையா? மூளைக்கு மூளைக்கு ஏத்துக்கிற, அறிவுக்கு ஏத்துக்கிறா இது. அல்லாஹ் என்ன செய்யறான்? உலாக்கின் அக்ஸரன் நாசி லா யஅலமூன். Quran ல சொல்லி காட்டுறான், அதிகமான மக்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். வலாக்கின் அக்ஸரன் நாசி லா யஷ்குரூன், அதிகமான மக்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். வலாக்கின் அக்ஸரன் நாசி லா யாக்கிலூன், அதிகமான மக்கள் மூளை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான். வலாக்கின் அக்ஸரன் நாசி லா யஹ்ததூன், அதிகமான மக்கள் நேர் வழியில் இல்லாமல் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான் அதிகமான பேர் தப்பு செய்யறாங்க. இவன் சொல்றான் ரொம்ப பேர் இருக்காங்கல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், வயின் துதி அக்ஸர மன் ஃபில் அர்லி யுதில்லுக அன் சபீலில்லாஹ். இந்த பூமியிலே வாழ்கிற மக்களில் பெரும்பான்மை மக்களை நீ பின்பற்ற ஆரம்பித்தால் உன்னையும் சேர்த்து வழிகெடுத்து விடுவார்கள், வழிகெடுத்து விடுவார்கள். நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் சொல்றான், பெரும்பான்மை என்று ஒரு பக்கம் போனேன்னு வை, உன்னையும் சேர்த்து கவுத்தி விட்டுருவாங்க அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்முடைய அளவுகோல் என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு கேட்டா, மார்க்க அறிஞர்கள் சொன்னா சரின்னு நினைக்கிறோம், அதிகமான மக்கள் சொன்னா சரின்னு நினைக்கிறோம், நம்ம அப்பம்பாட்டன் சொன்னா சரின்னு நினைக்கிறோம். குழப்பத்துக்கு காரணம் தான். ஏன்டா தாயத்து போடுறேன்னு கேட்டா என்ன சொல்றான்? அதானே எங்க அப்பம்பாட்டன் காலத்துல நடக்குதுங்கிறான். நடக்குதுங்கிறான்ல, வரதட்சணை கூட அதான் காரணம் சொல்றான். இந்த Quran ல வலியுறுத்தி வரதட்சணை வாங்க சொல்லி உங்க அப்பா வாங்குற நீங்கள் வாங்குறீங்க, எவ்வளவுதானே? அப்ப அப்பம்பாட்டன் சொன்னதெல்லாம் மார்க்கம் நினைக்கிறீங்களே, இது மார்க்கமா? நம்ம எதையெல்லாம் மார்க்கம் நினைக்க மாநபியை வழியை விட்டுட்டோம், மாமறை Quran ஐ விட்டுவிட்டோம். நமக்கு எது மார்க்கமா இருக்குன்னு கேட்டா எங்க அப்பன் சொன்னா மார்க்கம், எங்க பாட்டன் சொன்னா மார்க்கம், எங்க முப்பாட்டன் சொன்னா மார்க்கம். அப்படித்தான் அவனும் சொன்னான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை சொல்லும் பொழுது அவர்களுக்கு முந்தி வந்த நபிமார்கள் எல்லாம் அந்தந்த சமுதாயங்களுக்கு மார்க்கத்தை சொன்ன பொழுது என்ன சொன்னாங்க? இன்னா வஜதனா ஆபானா கதாலிக்கே போலூன், எங்க அப்பன் பாட்டன்மார்கள் இப்படி செய்யறத நாங்க பார்த்தோம் ஐயா. ஓ இன்னா அலா ஆசாரியும் லமுஹ்ததூன், அவங்க வழியில நாங்க போய் கொண்டிருப்போம், ஒன் ஓன் சொல்ல கேட்க மாட்டோம்ட்டாங்க. ரசூலுல்லாஹ் போய் மார்க்கத்தை சொல்லும் பொழுது எங்க அப்பா இப்படிதான் செஞ்சார், எங்க பாட்டா அப்படிதான் செஞ்சார். அப்ப நம்ம ஒரு அடிப்படை விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கம் ஒன்றை நம்ம செய்வதாக இருந்தால் அது எப்படி வரணும்? Quran இல் இருக்கிறதா அது மார்க்கம், Hadhees இல் இருக்கிறதா அது மார்க்கம். இப்ப நம்முடைய செயல்களை ஒண்ணு ஒண்ணா உரசி பார்க்குவோமா? கொள்கையிலிருந்து வருவோமா? வணக்க வழிபாடுகள்ல இருந்து வருவோமா? ஹலால் ஹராம்ல இருந்து வருவோமா? சட்டத்திட்டத்திலிருந்து வருவோமா? எல்லாம் கரப்ட் ஆகி கிடக்கு, எல்லாம் கரப்டுங்க. ஒரு முக்கியமான வணக்க தொழுகை, இந்த தொழுகையை போய் இன்னைக்கு பார்க்கிறோம், பள்ளிவாசல்ல பார்க்கிறோம். இதுதான் தொழுகையா? இன்று நடந்த இன்று இங்கே பள்ளிவாசல் தொழுகை நடத்தப்பட்டது, இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய தொழுகையா? தொழ முடியவில்லை, நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கிறது. தொழுகை நடத்துகிறார்கள், பள்ளிவாசல்ல நிக்கிற மாதிரி ஒரு இமாமை பின்பற்றுகிற மாதிரியான ஒரு உணர்வு நமக்கு வருகிறதா? அல்லாஹ் அக்பர்னு ருக்குவுக்கு போறாங்க, அல்லாஹ் அக்பர் சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா. ருக்குல ஒண்ணு ஓதுற ஒண்ணுமே இல்லையா? சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா அல்லாஹ் அக்பர். ஒரு அல்லாஹ் அக்பருக்கும் அடுத்த அல்லாஹ் அக்பருக்கும் ஒரு ஒரு சின்ன கேப் கூட கிடையாதுங்க. ஒரு சஜிதாவுல அஜித் எந்திரிக்கிறார், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். உண்மை ஓத மாட்டீங்களா? அப்ப குனிஞ்சு முட்டுறதா முட்டுறதுதான் செய்தாவா? அப்ப தொழுகையில நடத்துகிறாரு, நமக்கு போக முடியல, அவ்வளவு பாஸ்டா முடிய மாட்டேங்குது, நின்று நின்று போறோம், முடியல. அவர் சலாம் கொடுக்கும் போது நம்ம சைதாக்கு போக வேண்டிய நிலையில இருக்கிறது. இப்ப எப்படி ஆக்கி வச்சிருக்கார்கள்? ருக்குல போனா அதுல மூன்று தடவை சுப்ஹான ரப்பியல் அலீம் என்று சொல்ல வேண்டும். எந்திரிச்சு சமி அல்லாஹு லிமன் ஹமீதான்னு சொல்லணும். சொல்லிட்டு அவர் நிக்க வேண்டும் கொஞ்ச நேரம். இமாம் என்ன செய்யணும்? கொஞ்ச நேரம் நிக்கணும். என்ன செய்யணும்? ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என்று நீங்கள் எல்லாம் சொல்வதற்கு டைம் தருகிறார்களா? தமிழகத்தில் உள்ள பள்ளிவாசலில் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா?
இதை கேட்டா என்ன புது மார்க்கம்? எது புது மார்க்கம்? நீங்கள் செய்வது புது மார்க்கமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நாங்கள் எடுத்து சொல்றது உங்க தொழுகை நாசமா கூட என்ன கதிக்கு ஆளாகும் நான் கேட்கிறேன். உலகால பள்ளியாசல் தொழுதுபிட்டு மூஞ்சில சுருட்டி எல்லாம் எரிஞ்சா என்ன கதிக்கு ஆளாவுறது? அப்ப அஜர்த்துமார்கள் எது சொன்னாலும் நீ கேட்கிற தைரியத்துல இந்த சுன்னத்தை உங்களுக்கு கடைபிடிக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்களே. ருக்குக்கு போறாரு, அல்லாஹ் அக்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அக்பர் என்னப்பா சொன்ன ருக்குல? ஒண்ணுமே சொல்லியிருக்க முடியாது, அவர் எதுவுமே சொல்லியிருக்க முடியாது. சமயல்லாஹு லிமன் ஹமீதாவும் அல்லாஹ் அக்பர் சேர்த்தே வருது ஒரே ராகமா. ஒரு சஜிதாவுக்கு போய்விட்டு அடுத்த சஜிதாவுக்கு இடையில் ரசூலுல்லாஹ் உட்கார்வார்கள். சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், அவங்க உட்கார்வாங்கல்ல ரெண்டு சஜிதாவுக்கு இடையில, நாங்கள் நினைப்போம் சஜிதாவை மறந்து விட்டார்கள் நினைக்குவோம். எவ்வளவு நேரம் உட்காருவாங்களா? ஒரு சஜிதாவுக்கு போயிட்டு எந்திரிச்சு உட்கார்ந்தா மறந்துட்டாங்க, இவ்வளவு லேட்டாவது மறந்துட்டாங்களோ என்று நாங்கள் ஹத்தான கூட நாங்க சொல்ற வரைக்கும் கது நசிய மறந்துட்டாங்களோ என்று சொல்லுகிற அளவுக்கு இடம் கொடுப்பார்கள். ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லின்னு குறைஞ்சபட்சம் மூணு தடவை சொல்லணுமா இல்லையா? இரண்டு சஜிதாக்களுக்கு இடையில உட்கார்ற இருப்பு இருக்குதே, அந்த இருப்புல ரப்பி ஃபிர்லி என்ற வார்த்தையை நிறைய துவாக்கள் பெரிய பெரிய துவாவெல்லாம் இருக்குது. குறைஞ்சபட்ச துவா ரப்பி ஃபிர்லி என்ற துவாவை மூன்று தடவை சொல்லணுமே. எந்த பள்ளியிலையாவது போய் சொல்லி துவா வைப்போம், சொல்வதற்கு டைம் தர்றாங்களா பாரு பார்ப்போம். ஏன் இந்த தைரியம்? இது ஒரு தொழில், இது ஒரு வியாபாரம். அதான் அர்த்தம். அவர்களுக்கு ஒரு வியாபாரம். இபாதத்து என்று கருதி இருப்பார்களே ஆனால் அல்லாஹ்வுக்கு பயந்து எப்படி செய்யணும் அப்படிலாம் செய்வாங்க. அல்லாஹ்வுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு பணிவாக ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தா இந்த பொருளை கொண்டு நான் கொடுக்கறாந்தா கூட என்ன செய்யணும்? ஒரு நான் ஒரு முதலமைச்சர் நான் கூட கொடுக்க போறேன், இப்படியே கொடுப்பேன், இதை கொண்டு போய் இப்படி வச்சு இந்தாங்கன்னு சொல்லி இப்படி வாங்கி இப்படிதானே கொடுப்பேன். ஒரு ஆள்கிட்ட ஒரு பொருளை கொடுக்குறாந்தா வெளியே போட்டு சொல்ல மாட்டாங்க. அட பாவிகளை அல்லாவுக்கு போய் தொழுவுறீங்க, நீங்க குனிகிறதும் தெரியல, நிமிர்றதும் தெரியல, அவ்வளவு எக்ஸசைஸ் பண்ற மாதிரி இருக்கு. அது கூட இப்படி செய்ய மாட்டாங்க. அந்த எக்ஸசைஸ் பண்ணுவது கூட இவ்வளவு வேகமா இருக்காது. அப்ப தொழுகை என்பதில் அத்தகையாத்து ஓதுறதுக்குரிய நேரத்துல டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ருக்குவுல ஓத வேண்டியதுக்கு டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உலல்லாலின்னு சொன்ன உடனே இதா அம்மன இதா காலல் இமாம் உலல்லாலின், இமாம் உலல்லாலின் என்று சொன்னால் வக்கூலு ஆமீன், ஆமீன் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை கட்டளையிட்டிருக்கிறார்கள். புகாரில் இருக்கிறது. நீங்க ஆமீன் சொல்ல கூடாதுங்கிறதுக்கு அஜர்த் என்ன பண்றாருன்னு கேட்டா உலல்லாலின் ஆமீன் குல் ஹுவல்லாஹ் இருக்கிறார். எவ்வளவு திமிரு பாருங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த கேப்பை விட்டா நீங்க சொல்லிடுவீங்களாம், தனக்குத்தான் அதை கடைபிடிக்க இயலல, நீங்கள் அந்த ஆமீன் சொல்லக்கூடாது என்பதற்காக அஜர்த் என்ன பண்றாருன்னு கேட்டா சுன்னத்து மேல அவ்வளவுக்கு மாணவி வழி மீது அவ்வளவு பிரியம் அவருக்கு.
நீங்க தான் மாநபிகளை பின்பற்றாளா? நம்ம நபிகள் நாயகத்தை மதிக்கிறது இல்லையா? நபிகள் நாயகம் தொழுத மாதிரி தொழுங்கப்பான்னு சொல்றோம், அவங்க என்ன செய்யறாங்க? நாசப்படுத்துறாங்க. நிறைய இருபது ரக்காத்து நாற்பது ரக்காத்து இப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கை நிறைய கழுத விட்டுனா ஏத்துக்கிறீங்க நீங்க? ஒரு பொருள் வந்து தரமா இருந்தா தான் வாங்கிக்கிறீங்க. ஒரு பொருளை தரமான பொருளா இருந்தா ஒன்னா இருந்தாலும் வாங்கிக்கிறீங்க. ஒரு ஆள் என்ன செய்யறான்? ஒரு கடலை மிட்டாய் வாங்கினா தர்றான், அது சின்னதா தான் இருக்குது, அதை வாங்கிக்கிறீங்க. ஒருத்தன் கழுதை விட்டை கை நிறைய கொண்டாந்து தர்றான், ரொம்ப வாங்கிக்கிறீங்களா? இவன் ரொம்ப தந்தான், ரொம்ப என்னத்தை தர்றான். ஒருத்தன் முட்டாய் தர்றான், ஒருத்தன் கழுதை விட்டு தர்றான், எதை வாங்கிக்கிறீங்க? நல்லதான் வாங்குவீங்க. அல்லாஹ் அப்படி பார்க்க மாட்டானா? என்ன இதான் தொழுகையா? இதுக்கு பேர் தான் தொழுகையான்னு கேட்க மாட்டானா? நீங்க கை நிறைய நிறைய அள்ளிட்டு போறீங்க. இந்த நாற்பது கழுதை விட்ட தொழுகையில திருடுறவங்கிறாங்க.